இளையராஜா சார் வந்து வாணிபாடிக்கு இளையராஜா, கங்கை அமரன், அவங்க அண்ணன் பாஸ்கர், மலேசியா வாசு, பூர்ணிமா, இவ்வளோ பேர் வந்தாங்க வாணிபாடிக்கு.
ம்.
சாரி, எனக்கு இளையராஜா மேலே எனக்கு அவர் வந்து உண்மையிலே ரொம்ப அன்பான ஒரு மனுஷன். அப்போ அணைக்கிளி பண்ணும்போது அந்த எனக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஆல்பம் ரிலீஸ் பண்ணார். ஒரு மாதிரி அவங்க வீட்டுக்கு நான் பாவல் வீட்டுக்கு போனப்போ நானும் அவரும் ஒன்றா உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கோம்.
ம்ஹ்ம்.
அவங்க அற்புதமான மனைவி, பாவம் இறந்து போயிட்டாங்க. நான் இங்கிலாந்தில் இருந்தேன், யூகேல இருந்தேன். நான் I couldn't even attend to the funeral of actually. ரொம்ப தங்கமான இளையராஜா. இன்றைக்கி அவர் இவர் இன்றைக்கி வந்து இசை ஞானியாக எங்கேயோ போயிட்டார். அது மேலே அவர் போனாலும் அதுக்கப்புறம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்கிட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு என்னால் மறக்கவே முடியாது. ஒரு தடவை நான் வந்து ஏவிஎம் ஆடியோவில் இருக்கேன், இவர் ஏவிஎம் சி தேட்டரில் இருக்கார். எனக்கு 10-15 வேலைன்னு போட்டிருக்கேன், எனக்கு பத்தலை. அப்புறம் நேராக போனால் இவர்கிட்ட போனோன்னே உள்ளே கம்போசில் இருக்கார். ஆம்பூர் டேவிட் உடனே வெளியே எழுந்துச்சு வந்தார். நான் ஒன்றும் பெரிய ப்ரொடியூசர் கிடையாது, நான் ஃபைனான்சியல் சாதாரண டேவிட் தான். ஆனால் அவர் வெளியே வந்து அவருடைய சார் இன்சார்ஜை கூப்பிட்டு, இதப்பா தம்பி, இதப்பா அவருக்கு இன்னும் ஒரு 5 வயல்ஸ் கேட்குறாரு, என் ஸ்டாண்டர்டுக்கு பாரு, அதே மாதிரி கொடுத்தா தான் அவர் ஒத்துவார், அதனால் ப்ராப்பராக வாங்கிட்டு போய் அவருக்கு ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ண சொன்னார். அது ஒரு இப்போ பண்ண ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக மாத்திரம் இல்லை, அவ்வளோ பெரிய இசையமைப்பாளர் வந்து என்ன எனக்கு என்னுடைய வந்துக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டு வெளியே வந்து அப்போ ஆளை இன்சார்ஜை கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ண சொல்லி சொன்னார்.
வெளிய
அதை நான் எப்பவுமே ராஜாவை எப்போ மறக்கிறது இல்லை. அவரை பல ஒன்று ரெண்டு விஷயங்கள் அந்த ஃபெய்த்தில் கொஞ்சம் எனக்கு அவருக்கு டிஸ்அக்ரிமெண்ட்.
இல்ல அந்த அந்த பாட்டு வந்து உங்களுக்கு வந்து எப்படி அத பத்தி என்ன சொன்னாரு? பாடாத ராகங்கள் பத்தி.
அதுதான் வாணிபாடியில் வந்து அந்த பாட்டை தான் அந்த ப்ளூ தியேட்டரில் ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணாங்க. அப்படியே அவர் கேட்டார், கேட்டு தான் சொன்னார், டேவிட்டுடைய கம்போசிங்ஸும் லிரிக்ஸும் சினிமா உலகத்தை சவால் விடுறது போல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன்னா அந்த பிஜிஎம்ல ஓப்பனில் ஹம்மிங் மேலே குவிர் அரேஞ்ச் பண்ணிருக்கணும் வயலன்ஸில்,
லல்லலல்லல்லல்லல்லல்லா.
அது மேலே குவிர் இருக்குது வயலன்ஸ், அது வந்து தத்த தத்தான் போட்டுக்கணும்.
ஆமா. ம், ம்.
குவிர்னு சொல்லி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுனால அது அப்படியே ஃப்ளவர் மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரே வேர்ல்டு சோல் மாதிரி போச்சு கம்ப்ளீட்டாக.
சரி. ஆ, ஆ.
அதை அவர் கேட்டுட்டு சினிமா உலகத்தை சவால் விடுற மாதிரி பண்ணிக்கார் டேவிட்டு. அவருடைய பாடல்களும் அவருடைய இசை எனக்கு நிற்கினாரு. சொன்ன மாதிரி இன்ன வரைக்கும் நின்று போச்சு அது.
அது போடும். அது வாசிங்களா இப்போ?
நான் வாசிக்க சொல்றீங்களா?
சும்மா கால்.
சாரி.
பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்களாடும், பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்களாடும், கேளாத கீதங்கள் கேட்கும், மேய்ப்பன் வருகை கூறும், மேய்ப்பன் வருகை கூறும். எந்த மீட்பர் வருகின்றார், எந்த மீட்பர் வருகின்றார், எந்த மீட்பர் வருகின்றார்.
பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்கள் ஆடும்.
பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்கள் ஆடும்.
கேளாத கீதங்கள் கேட்கும், மெய்ப்பன் வருகை கூறும், மெய்ப்பன் வருகை கூறும்.
எந்தன் மீட்பர் வருகின்றார், எந்தன் மீட்பர் வருகின்றார், எந்தன் மீட்பர் வருகின்றார்.
உதிர்ந்திடும் மழலை மலர்ந்திடும் சோலை தெய்வம் தந்த அழகன்றோ.
அன்பு மொழி பேசி அருள்மொழி கூற இறைவனின் அழகன்றோ.
உதிர்ந்திடும் மழலை மலர்ந்திடும் சோலை தெய்வம் தந்த அழகன்றோ.
அன்பு மொழி பேசி அருள்மொழி கூற இறைவனின் அழகன்றோ.
ஏங்குதல் நெஞ்சமே
தாங்கிடும் தஞ்சமே.
பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்கள் ஆடும்.
எனக்காய் வந்த இன்பத்தின் நிழலே இளைப்பை ஆற்றிடுமே.
தாகத்தை தீர்க்கும் பேரின்ப ஊற்றே தாகத்தை தீர்த்திடுமே.
எனக்காய் வந்த இன்பத்தின் நிழலே இளைப்பை ஆற்றிடுமே.
தாகத்தை தீர்க்கும் பேரின்ப ஊற்றே, தாகத்தை தீர்த்திடுமே. கண்களும் ஏங்குதே. பாடாத ராகங்கள் பாடும், மீளாத இன்பங்கள் ஆடும், கேளாத கீதங்கள் கேட்கும். மெய்ப்பல் வருகை கூறும், மெய்ப்பல் வருகை கூறும். எந்த மீட்பர் வருகின்றார், எந்த மீட்பர் வருகின்றார், எந்த மீட்பர் வருகின்றார்.
ரொம்ப அருமையாக அந்த பாடாத ராகங்கள் பாடும் அப்படிங்கிற பாட்டை ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்கிறார்.
ஓகே.
பாலு சார் வந்து உங்களுக்கு நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
I think அந்த வாய்ஸ், அந்த பாலு சாருடைய அந்த வாய்ஸ் கல்ச்சர் வந்து அந்த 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 ஆயிரம் நிலைவாவா, மங்கையரில் மகராணி, அந்த சாங்கெல்லாம் பாடிக்கிட்டு இருந்த நேரம் அது.
என்ன ம் ஆமாம், எஸ், ஆமாம் ஆமாம்.